அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருந்தாலுமே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னதுமே ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான தரிசனம் செய்வதற்கு நிறைய பேர் சென்று வருவாங்க. அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையானை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அந்த கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க முக்கியமாக சென்றால் என்ன மாதிரியான பலன்கள் பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் திருப்பதிக்கு யாராவது போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ இந்த டீட்டெயிலான விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் திருப்பதி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை அள்ளி கொடுத்த வகையில் இருக்கும். மற்றவங்களுக்கும் அந்த விஷயங்களை அவங்க பகிர்ந்து சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு திருப்பதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மனதார இந்த 3 டைம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஜோதிட ரீதியாக பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இவங்க வந்து ஜாதக ரீதியாகவும் 12 ராசி ரீதியாகவும் நிறைய விதமான சிறப்பான தகவல் வந்து தொலைபேசி மூலியமாகவே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நிறைய பேருக்கு வந்து கணிப்புகள் சொல்லியிருக்காங்க, ஆக்டர்ஸ்க்குமே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ மறக்காமல் நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தொலைபேசி மூலியமாகவே தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பல அற்புதமான ரகசிய கோவில்கள் இருக்குங்க. அதில் திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. திருமலை ஏழுமலையான் கோவில் நாட்டில் மட்டுமல்லாமல் உலக அளவில் மிக மர்மமான கோவிலாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திருமலை கோவில் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. புராணங்களின் படி திருமலை ஏழுமலையான் சதிதேவி பத்மாவதியோடு திருமலை மலையில வசிக்கிறார். வெங்கடேச பெருமானை பலமாக வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா பலவிதமான வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாக இப்போ வரைக்கும் நிலவி வருது. மேலும் வெங்கடேச சுவாமி பல பணக்கார கடவுள்களில் ஒருவராக திகழ்ந்து வராரு.
திருமலை தேவஸ்தானத்தில் பல தெரியாத ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. திருமலை தேவஸ்தானத்தின் கருவறைக்கு சென்று மீண்டும் வெளியில வந்தா வலது பக்கம் ஏழுமலையான் சிலை இருப்பதை உங்களால் காண முடியும். இதன் பின்னணியில உள்ள ரகசியத்தை இதுவரை யாராலுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வெங்கடேச பெருமானின் திருவுருவ சிலையை பார்த்தால் கூட அது மனிதனை பார்ப்பது போல இருக்கும். மேலும் கோவிலுக்கு அடியில விரஜான நதி ஓடுது. சுவாமி சிலையின் காதுக்கு அருகில் காதை வைத்து கேட்டோம் அப்படின்னா ஆறு ஓடும் சத்தம் கேட்கும் என்பது ஐதீகமா இப்ப வரைக்கும் சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு உண்மையான விஷயமா பார்க்கப்படுது. கலியுகத்துல வெங்கடேச சுவாமி ஒரு செல்வ கடவுளாக அறியப்படுறாரு. ஏராளமான பக்தர் சுவாமிகளை தரிசனம் செய்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியல் என்னும் பணியில தினமும் 20 பேர் வரை வேலை செய்கிறார்கள். ஒரே நாள்ல லட்சக்கணக்கான தட்சணைகளும் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ வாரி சிலை எப்பொழுதுமே ஈரமாக தான் இருக்கும். எத்தனை முறை பூசாரிகள் சிலையை துடைத்து வைக்க முயன்றாலுமே சிலை ஈரமாகவே தான் காணப்படும். மேலும் ஸ்ரீவாரி சிலை கல்லால் செய்யப்பட்டாலுமே எப்பொழுதுமே 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸ்ரீவாருக்கு அருகில் எவ்வளவு குளிராக இருந்தாலுமே சிலை எப்பொழுதுமே வேர்வையுடன் தான் இருக்கும் என்பது ஐதீகமாகவும் இருந்துட்டு வருதுங்க. மேலும் பூசாரிகள் இந்த வேர்வையை அவ்வப்பொழுது பட்டு துணியால துடைப்பார்களாம். திருமலை கோவில்ல தினமும் 3.5 லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுது. பிரசாதமாக தயாரிக்கும் அறைகளில் 270 சமையல்காரர்கள் இருக்காங்க. இவர்களோடு 600 உதவியாளர்களும் பணியாற்றி வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் திருமலை கோவிலில் பயன்படுத்தப்படும் பூக்கள், வெண்ணெய், நெய் மற்றும் அனைத்து சமையல் பாத்திரங்களும் மற்றும் பூஜை பொருட்களும் திருமலையில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான கிராமத்தில் இருந்துதான் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அந்த ஊர் மக்கள் மிகவும் கண்டிப்பானவங்க. அது மட்டும் இல்லாமல் கருவறையில் ஸ்ரீக்கு முன்னால மண் விளக்குகள் எரிவதில்லை. அவை எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளுமே எரியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே ஜொலித்து கொண்டே இருப்பார். ஸ்ரீ வாரி சிலைக்கு தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டாலுமே அந்த கல் அப்படியே இருப்பது விஞ்ஞானிகளுக்கு கூட ஆச்சரியமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களால் திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுது. மேலும் இந்த ஒரு ரோஜா மலரின் விலை சுமார் 80 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டை வாங்குகிறார்கள். இதில் தயிர் சாதத்தை தவிர வேறு எந்த நெய் வைத்தியமும் கோவில் கர்ப்பகிரகத்திற்கு குலசேகர பட்டியை தாண்டுவதே கிடையாதா. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகர பட்டியை தாண்டி செல்வதில்லை. ஆண்டவனுக்கு நெய் வைத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டையும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பல பெருமைகள் உள்ளன. இத்தனை பெருமைகளையும் கொண்ட திருமாலின் கோவிலை வாழ்நாள் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில திருப்பதி கோவிலுக்கு அடிக்கடி 3 ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. சில ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி சென்றால் அவர்கள் கடனாளி ஆவதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார நிலையும் தொடர்ந்து சரிந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எந்தெந்த ராசிக்காரங்க திருப்பதி செல்லக்கூடாது, ஏன் செல்லக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமலை திருப்பதி திருத்தலம் திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்குது. இருந்தாலுமே கூட மற்ற எந்த திவ்ய தேசத்திலுமே இல்லாத வகையில் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த மலையாக இந்த திருமலை தேவஸ்தானம் காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இங்கே போகக்கூடாத ராசிகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் மட்டுமல்லாமல் இந்த லக்னங்களும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர பூரம் நட்சத்திரம், துலாம் லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் திருப்பதிக்கு போகக்கூடாது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த 3 ராசிக்காரர்களும் பொதுவாகவே சந்திரனால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்துல சூரியன் தந்தையாகவும் சந்திரன் பெண் கிரகமாகவும் கருதப்படுறாங்க. கடக ராசியின் அதிபதி சந்திரன். அதே போல ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் சந்திரனின் நட்சத்திரங்களா சொல்லப்படுது. மேலும் ஒருவருடைய ஜாதகத்துல சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். ஜாதகத்தின் லக்ன வீட்டில் சந்திரன் இருந்தால் அந்த நபர் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் உணர்வு திறன் உடையவராகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் கொண்டவங்களாக காணப்படுவாங்க. அதே சமயத்தில் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை பலவீனமாக இருந்தால் அந்த நபரின் மனநிலை பலவீனமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் சந்திர பலம் நிறைந்த ராசிகள். அதனால இவங்க திருப்பதிக்கு சென்று வருவதால் சந்திரனின் நிலை பாதிக்கப்படும். அதனால தான் இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் இந்த 3 ராசியை சேர்ந்தவங்களா நீங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதிக்கு சென்று அந்த பெருமாளை தரிசனம் செய்து வரலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் திருப்பதிக்கு எந்தெந்த ராசிக்காரங்க அடிக்கடி செல்லக்கூடாது என்பதை பற்றியும் திருப்பதி கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருப்பதிக்கு எத்தனை முறை போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு, உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழு மலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த திருப்பதி ஏழுமலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த பெருமாள் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.